நட நட. என்ன மாப்பிள்ள, எங்கதான் போறோம் நாங்க?
ஏன் அப்படி மெதுவா பேசுறீங்க? சத்தமா தான் பேசுங்க. இங்க ஏன்னா யாருமே இல்லை, யாரும் பார்க்க மாட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, இங்க இருங்க.
மாப்பிள்ள
ஓ ஆமா, மாப்பிள்ளைய யாவப்படுத்தாதீங்க, பேசாம வாங்க. யாரும் பாத்துட போறாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல.
ஏன் இப்படி சொல்லி கூட்டிட்டு வர்றீங்க?
ஒரு முக்கியமானதை காட்ட போறேன் உங்களுக்கு.
அததான் என்னன்னு சொல்லுங்க.
சஸ்பென்ஸு, அதை பார்த்தாவே நீங்க பயந்துருவீங்க.
நாங்க இங்க வரும்போதே பார்த்தானே அந்த ஆளு.
அது கிடையாது, இது வேற மாதிரி. நீங்க வாங்க, நம்ம அந்த கருவுக்குள்ள போவோம்.
என்ன மாதிரி
அந்த கருவுக்குள்ள போனா, கருவுனா புரியுதா? புதரு. அந்த புதருக்குள்ள போயிட்டு என்ன நான் காட்ட போறேன்னு நீங்க பாருங்க, நீங்களே ஷாக் ஆயிருவீங்க.
மாப்பிள்ள, அங்க ஏதாவது ஏடாகுடம் இருந்தது மாப்பிள்ள, பயமா இருக்கு மாப்பிள்ள.
இல்ல வாங்க வாங்க, இருங்க, யாராவது யாராவது வர்றாங்கன்னு பாத்துக்கிறேன். யாருமே வரல.
மாப்பிள்ள இது என்ன, என்ன காயா பழமா?
ஐயோ, அந்த காயெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு முக்கியமானதை காட்ட போறேன், வாங்க.
மாப்பிள்ள இதை பாரு மாப்பிள்ள.
இருங்க. ஐயோ, என்ன நீங்க வருஷம் 16 குஷ்பு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
அம்மா இதெல்லாம் பறிச்சு கொடுங்க.
வாங்கத்த, யாராவது பாக்குறாங்களா?
ஏன் அந்த வருஷம் பார்க்கலாம் புஷ்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதான் அப்புறம் பாத்துக்கலாம், வாங்க. ஐயோ, யாரா இருங்க இருங்க, யாராவது பாத்துறாங்களா பாப்போம்.
எங்கேயோ கூட்டிட்டு போறீங்க மாப்பிள்ள. ஏன் மாப்பிள்ள இப்படி எல்லாம் சொல்லி என்ன பயமுறுத்துறீங்க?
இல்லைங்க, நம்ம தனியா போறதை யாராவது பாத்துட்டாங்களா?
ஏன் போனா என்ன, ஏதாவது தப்பா?
அதுக்கு இல்லை, நான் இல்லைங்க, நான் பாக்குறவன் மாமியாவும் மருமையனும் தனியா புதருக்குள்ள போறாங்கன்னு பாப்பாங்கல்ல, அதுக்கு தான் சொல்றேன் வாங்க.
அது தப்பா?
தப்பு இல்லைங்க, நான் கூட்டி போறது, நான் காமிச்சு போறது அதிசயம்.
ஏன் மாப்பிள்ள அதுதான் ஏன்னு கேக்குறேன்.
சத்தம் போடாதீங்க, நான் சொல்றது கேளுங்க. ஐயோ, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. மாமியா மருமகனும் இந்த சைடு வர்றாங்கல்ல, என் பொண்டாட்டி கூட வந்தா பரவாயில்ல, தப்பு இல்லை.
போறது தப்பு இல்லைல்ல.
நான் ஒரு முக்கியமானதை காமிக்க போறேன், வாங்களே.
என்னவோ மாப்பிள்ள நீங்க சொல்றது.
இங்க வாங்க வாங்க, இங்க வாங்க. இது என்னன்னு தெரியுதா?
இருங்க மாப்பிள்ள,
இது என்னன்னு தெரியுதா?
என்னது ஏதோ வாக்கு போகுது.
வாக்கியா. ஏதோ இல்ல, இது கேரளாவுக்குள்ள போற வாக்கியா.
அப்படியா?
இதுல தண்ணி போகும்.
ஓ அப்படியா?
இந்த தண்ணி தான் போய் கடலுக்குள்ள போய் சேரும்.
ஏய் ஏய் ஏய், என்னடா இதுல தண்ணி மட்டும் இல்ல, வேற என்னென்ன போகும் சொல்லணுமா?
வாங்க வாங்க, என்ன காமிக்கிறேன். இல்ல மாமா,
இல்ல என்ன இல்ல நொன்ன மாமா, இது இல்ல இல்ல, இதை காட்டுறதுக்காடா அங்க இருந்து வந்த.
மாமா
நானும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி பின்னால வந்தது இந்த நொன்னிய காட்டுறதுக்கா?
இல்ல மாமா,
ஆ
நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க.
நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ
இத பாருங்க மாப்பிள்ள, ஒண்ணுமே இல்லை.
அத்தைக்கு அத்தை கேரளாவுக்கு வந்திருக்காங்கல்ல,
என்ன வந்து
ஆ
அது இந்த பலா மரம், இந்த தென்னை மரம், இந்த வாக்கியா, அந்த பாக்கு மரம்,
ஆ ஆ
அத பாருங்க, அந்த வாக்க போகுது பாருங்க, அதை பாருங்களேன், அதை பாருங்களேன்,
பாத்தீங்களா அந்த வாக்கியா, இந்த தண்ணி போற வாக்கியா காமிக்கணும்ல, அதுக்காக தான் அத்தை எப்படி கூட்டி வந்தேன்.
ஆ.
நீங்க தப்பா இருக்கீங்களா? ஆமா, நீங்க பின்னாடி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வர்றீங்களா?
ஆமா, இத பாக்குறதுக்கு தானே நான் ஃபாலோ பண்ணின்னு வந்தேன்.
இது ஒரு வேலையா உங்களுக்கு? ஐயோ
அதை பாருங்க, அதை பாருங்க.
எனக்கு போதும், தண்ணி பாருங்க.
பாருங்க. அதுக்கு தான்.
நீ தண்ணியா பார்த்தது இல்லையா?
ஐயோ,
எனக்கு சொல்லவே இல்லையா மாப்பிள்ளை எங்கதான் வரும்னு.
கேரளாவுக்குள்ள நீங்க மலைகளுக்கு இடையில தண்ணி வர்றது இருக்குல்ல, அது ஒரு அழகா இருக்கும். அதெல்லாம் ஆமா, அதை அத்தை கிட்ட காமிச்சு
மலையில் கடையில
பாத்தீங்களா, நீங்க நினைக்கிறது தப்பு.
பிரமிப்பாக்கணும்ல. நீங்க எங்கேயாவது இது வரைக்கும் அத்தையை கூட்டி போயிருக்கீங்களா?
இல்லையே இல்லையே.
கூட்டி போயிருக்கீங்களா?
கூட்டின்னு போற மாதிரியாடா இருக்காவோ?
கூட்டி போயிருக்கீங்களா? அதனாலதான் அத்தையை நான் தனியா கூட்டி வந்தேன். அத்தை இது அத்தை அங்க பாருங்க, அங்க பாருங்க, சக்கப்பழம்.
நான் கூட்டிட்டு போறேன். தண்ணியை தானே உனக்கு காட்டணும்.
சொல்லுங்க எங்க?
அத்தை சக்கப்பழத்தை பாத்தீங்களா?
ஆமா.
எவ்வளவு அருமையா பழுத்திருக்கு.
என்ன பழம்?
சக்கப்பழம், சக்கப்பழம்.
டேய், பலாப்பழம்னு சொல்லி விடுறா. அவளுக்கு சக்கா முக்கான்னு ஒண்ணும் தெரியாது.
ஓ, அது வேறயா?
பலாப்பழம் அழகா பழுத்திருக்கு பாத்தீங்களா? சரி, நம்ம நான் கொடுக்குறேன்.
ஓ, அதான் அது கூட.
நாளைக்கு நம்ம நாளைக்கு இதே மாதிரி கூட்டி வந்து,
வரலாம்.
வேற புதருக்கு போ.
இதே மாதிரி.
இல்ல இல்ல, ஐயோ, இதே மாதிரி கூட்டி வந்து சுத்தி சுத்தி எல்லா மரத்தையும் காமிக்கிறேன். இன்னும் பார்க்காத மரம்லாம் நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் நான் காமிக்கிறேன். போலாமா மாமா? நீங்க நாளைக்கு எங்க போறீங்க? வெளியே போறீங்களா?
அம்மா,
ஆமா, தேக்கடிக்கு.
எங்க போறீங்க? தேக்கடி போய், தேக்கடி போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வாங்க.
நீ மாமியார புதருக்கு கூட்டிட்டு போற.
நான் இல்ல இல்ல, அது போய்க்கு நான் எல்லா இடத்தையும் வெளியே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க எப்பவுமே நீங்க தப்பாவே தான் நீங்க மாப்பிள்ளை பாருங்க, எனக்கு இந்த புதரெல்லாம் தெரியாது, கூட்டிட்டு வந்துட்டீங்க.
கூட்டி வந்து காமிச்சிருக்கேன்.
அதை நீங்க என்னைக்காவது எனக்கு கொண்டுட்டு போய்
காமிச்சிருக்கீங்களா? பாருங்க, இந்த பலா மரத்தை காமிச்சிருக்கீங்களா? இந்த மரத்தை காமிச்சிருக்கீங்களா?
இப்ப என்னாச்சு?
இல்ல
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டீங்க, நான் வெளில.
ஐயோ ஐயோ, என்ன மாமா தப்பு தப்பா நினைக்கிறிய?
இல்ல, ஐயோ.
அத்தைய அத்தை பார்க்காத இடத்த கொண்டு வந்து காமிக்க வைக்கிறேன்.
சரி மாப்பிள்ள, நீ ஒரு வேலை செய்றியா?
ரொம்ப நன்றி. சரி சொல்லு.
அத்தைக்கு நல்லா காட்டு.
என்ன?